Welcome to Kabilan Academy. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா my success story, ஓகேங்களா? என்னுடைய சக்ஸஸ் ஸ்டோரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நான் பல முறைகள் தோல்வி வந்து பல முறை குரூப் ஃபோரில் தோல்விகளை சந்திச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரேங்க் என்ன அப்படிங்கிற பற்றி ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் bell icon all notification click பண்ணிக்க, நம்ம அப்டேட் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். கீழே அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் இருக்குது, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயும் வந்து உங்களுடைய டவுட் வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். வெற்றிக்கும் தோல்விக்கும் நம்ம மட்டும்தான் காரணம் அப்படிங்கிற மனநிலை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்றுக்கணும், ஓகேங்களா? ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வச்சு படிப்பாங்க, அது ஒரு காரணமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாய்ஸ் வந்து ஜாபுக்கு போயிட்டு படிப்பாங்க, அது ஒரு காரணமாக சொல்லுவாங்க. ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு வீட்டில் வந்து பிரச்சனைகள், மனநிலை சரியில்லை, ஸ்ட்ரகிள், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், நிறைய நேரம் அதில் போயிடுது. எல்லாமே வந்து காரணங்களை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமூக சொசைட்டியில் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வரைக்கும் தான் சொல்ல முடியும், ஓகேங்களா? ஒரு ஒரு இரண்டு வருடங்கள் படி நீங்கள் படிப்பீங்க, ஒரு மூன்று வருடங்கள் படிப்பீங்க, நான்கு வருடங்கள் படிப்பீங்க, ஐந்தாறு வருடங்கள் கூட படித்து படிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இன்னும் சக்ஸஸ் பண்ணாமல் இருக்காங்க, சக்ஸஸ் பண்ண ஒரே வருஷத்தில் சக்ஸஸ் பண்ண பீப்புளும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம இருக்கிறாங்க. ஓகே, பார்த்துப்போம், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அந்த காரணங்களை நீங்கள் சொல்ல முடியாது. வீட்டில் கூட நீங்கள் இன்னுமே வந்து படிக்கிறியா, இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ கிளியர் பண்ணலையா, அப்போ வந்து காரணம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம அந்த காரணங்களை அது ஏற்றுக்க அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்னென்னா நம்ம ஒரு விஷயம் நல்லா அதனால தான் நான் புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறேன். வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் நமக்கு முழுக்க முழுக்க நம்ம மட்டும்தான் காரணமே, வேறு யாருமே வந்து காரணங்கள் கிடையாது அப்படிங்கிறத நல்லா தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முழு பொறுப்பு நம்ம மட்டும்தான், ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. என்னுடைய ஸ்டோரி எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்கிறேன். ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருப்பேன். டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கடந்த காலங்களில் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனது, எவ்வளோ மார்க்கில் எடுத்து எந்த ரேங்க்லேயும் நான் வந்து தத்தடித்துட்டே இருந்தேன். அப்போ அதுக்கப்புறம் எப்படி சின்ன சில தவறுகளை நான் சரி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் என்னுடைய மார்க் அப்படிங்கிறது ஓவரால் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, கம்யூனல் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு, ஓகேங்களா? இப்போ சரி, இது கடந்த காலங்களில் நான் எப்படி நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலு அந்த காலகட்டத்திலேருந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறேன், ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து இப்போ நான் சும்மா போய் எழுதுவேன், எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே நான் வந்து பண்ணது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு காலங்கள் பதினேழு காலங்கள் வரைக்கும் நான் ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ணது கிடையாது. சும்மா ஜஸ்ட் போய் அட்டன் பண்ணுவேன். மற்றவங்கள மாதிரியுமே நானுமே வந்து எழுதிட்டு இருப்பேன். ஒரு நூறு கொஸ்டின் போடுவேன், நூற்றி பத்து கொஸ்டின் போடுவேன், நூற்றி இருபது கொஸ்டின் போடுவேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு ஒரு எண்ணங்கள் வர ஆரம்பிச்சது. ஓகே, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா படித்தா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு வந்து வந்தது. அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினெட்டு குரூப் ஃபோர் நல்லா ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஜஸ்ட் ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போய் நான் எழுதினேன். அங்கே ஒரு நூற்றி நாற்பது கேள்விகள் வந்து நான் அடித்தேன், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து குரூப் ஃபோர் வச்சுன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ மற்றும் குரூப் ஃபோர் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிங் மிங்கிள் மெர்ஜ் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. நான் வந்து ஒரு நூற்றி நாற்பது கேள்விகள் தான் என்னால் வந்து அடிக்க முடிஞ்சுது. ஓகேங்களா சார்? அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூன்று கேள்விகள் போட்டேன். நான் என்னுடைய ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருந்தது. ஓகேங்களா? என்னுடைய ஓவரால் எவ்வளோ வந்து பத்தாயிரம் இருந்தது. மினிமம் ஓவரால் எவ்வளோ இருக்கும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்தாயிரம் ஐந்தாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் வந்து கிடைக்கும் கிடைக்குமே. ஓகேங்களா? சில கம்யூனிட்டிஸ் வந்து கிடைக்கலாம். ஓகேங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ரேங்க் வந்து வந்து வந்தால் கண்டிப்பாக கிடச்சிது. அந்த டைமுமே அவ்வளோதான் கிடச்சிது. நூற்றி அறுபத்தி எட்டு கேள்விகள் வரைக்கும் வந்து கிடச்சிது. நான் நூற்றி அறுபத்தி மூன்று கேள்விகள் தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த எக்ஸாமே நான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணது கிடையாது. குரூப் ஃபோர் மட்டுமே நான் அந்த காலகட்டங்களை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி இருபத்தொன்னுல கொரோனா வந்துருச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பெருசாக வந்து ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும். நானும் மற்ற பர்சன் மாதிரி தான் எக்ஸாம் வரும்போது படிப்பேன், அதுக்கப்புறம் வந்து விட்டுருவேன். இந்த மாதிரி க ஒரு காலகட்ட நடவடிக்கையில் தான் நானும் வந்து போயிட்டு இருந்தேன், மூவ் ஆகிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். ஹெவியாக வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வரக்கூடிய group one, group two, group four மூணு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுதுறேன். ஓகேங்களா? குரூப் ஒன் எழுதினேன், குரூப் டூ எழுதினேன், குரூப் ஃபோர் எழுதினேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான் ப்ரிலிம்ஸில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி ஒன்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தேன். என் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் சம்திங் ஏதோ வந்துருந்தது. ஓகேங்களா? அது வந்து நான் பின்னாடி நம்ம cut off group one prelims cut off நான் பின்னாடி வரும்போது நான் பார்த்தேன். நம்ம மார்க்லாம் பார்க்கும்போது ஒன் டுவெண்ட்டி நைன் என்னமோ சம்திங் ஏதோ நான் வந்து போட்டிருந்தேன். அதுலேயே ஒரு ஆறு கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் வந்து மிஸ் ஆயிருச்சு. அதுக்கடுத்து ரெ ரெண்டாவது வந்து கூடிய மே மாதம் அந்த குரூப் டூ எக்ஸாம் எழுதினேன், ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் அதே மெயின்ஸ் எழுதினேன். மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு not reach June வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. டூ லெவலில் டூ ஏழையும் ரெண்டுமே வரல. நான் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிட்டு வந்திருந்தேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வரல. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமும் நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதினேன். சாரி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமும் நான் வந்து எழுதினேன். அங்கேயும் வந்து நூற்றி அறுபத்தி மூணு கொஸ்டின் தான் போட்டேன். அதே வந்து ஓவரால் பத்தாயிரம் ரேங்க் தான் நான் இருந்தேன். திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடம் தான். என்னால் வந்து அந்த பத்தாயிரம் ரேங்க் மட்டுமே தக்க வச்சுக்க முடியுதே தவிர அதுக்கு முன்னாடி என்னால் வந்து பார்த்தீங்கன்னா வர முடியல. ஓகேங்களா? அந்த ரேங்க் அளவுக்கு தான் என்னால் தக்க வச்சுக்க முடிஞ்சது. அதற்கு முன்னாடி ஒன்பதாயிரம் எட்டாயிரம் அந்த ரேங்க் கூட என்னால் வந்து தொட முடியல கடந்த காலங்களில். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் குரூப் டூ மெயின்ஸ் ஃபுல்லாகவே எனக்கு கண்டிப்பாக வந்து கிடச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நல்லா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டூ ஏவாவது கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாமுக்கு எழுதிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமுமே எனக்கு குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவராக வந்து அமையல. அதுலேயுமே எனக்கு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய முயற்சியை நான் வீண் கைவிடலை. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர மூன்று எக்ஸாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் என்னுடைய ப்ரிப்பரேஷனை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணேன். திரும்பவும் வந்து மூவ் கண்டினியூ பண்ணேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர group one, group two, group four மூணு எக்ஸாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதினேன். அதில் எழுதும்போது குரூப் ஒன் ப்ரிலிம்ஸும் நான் வந்து கிளியர் பண்ணேன், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேத்துக்குள்ள குரூப் ஒன் ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ணேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கேள்வி சம்திங் வந்து நான் வந்து அடித்தேன், ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தோரு சம்திங் ஒரு கேள்வியோ நான் வந்து அடித்தேன். அஃபிஷியல் கீ செக் பண்ணும்போது one thirty eight thirty nine இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் ரெண்டோ மூணு கிரேஸ் மார்க் வர மாதிரி இருந்தது. One forty one forty two அந்த ரேஞ்சில் நான் வந்து அடிச்சிருப்பேன். எனக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தான் ப்ரிலிம்ஸில் எடுத்தாங்க இந்த குரூப் ஒனில். ஜஸ்ட் வந்து ஆனால் நான் வந்து மெயின்ஸ் எழுத போகல. ஏன்னா இந்த வந்து குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நான் வந்து அந்த வாய்ப்பை நான் வந்து தவற விட்டேன். பட் அது நான் பண்ணிடக்கூடாது. பட் கண்டிப்பாக நான் மெயின்ஸ் எழுதியிருக்கணும். அது நெக்ஸ்ட்டு வரக்கூடிய காலங்களில் நம்ம அதை எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். ஓகே, அடுத்து வந்து அதே மாதிரி குரூப் டூ எக்ஸாமும் நான் வந்து ப்ரிலிம்ஸ் எழுதினேன். குரூப் டூலையும் கிளியர் பண்ணேன், டூ ஏலையும் கிளியர் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே குரூப் ஃபோர் வந்துருச்சு, ஓகேங்களா? குரூப் ஃபோர்லேயும் நான் வந்து எழுதினேன். நூற்றி எழுபத்தி ஒரு கேள்விகள் நான் வந்து அடிச்சு ஓவரால் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கம்யூனல் எட்நூற்றி நாலு நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? அதுக்கடுத்து குரூப் டூ எக்ஸாமுமே வந்து நான் டூக்கும் கிளியர் ஆயிருக்கேன், டூ ஏக்கும் வந்து நான் கிளியர் ஆனேன். டூ ஏ மெயின்ஸும் நான் இப்போ வந்து எழுதி வெயிட் பண்ணுறேன். டூக்கும் நான் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமும் நான் வந்து எழுதியிருக்கேன், ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சக்ஸஸ் ஸ்டோரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் இதில் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இதில் எந்த ஒரு முடியாது அப்படிங்கிற எந்த ஒரு தாட்டுமே இதில் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் என் நானே ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா? நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் நான் வந்து எக்ஸாம் எழுத ஆரம்பித்தேன். அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப லோவான கட் ஆஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா வருமே, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு காலகட்டங்கள் பதினாறுல தான் கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக வந்தே தவிர நூற்றி எண்பத்தி ரெண்டு கேள்விகள் வந்தே தவிர ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. மற்ற காலங்கள் எல்லாமே நூற்றி ஐம்பத்தஞ்சு அறுபதுக்குள்ள தான் கட் ஆஃப் வந்து இருந்தது, ஓகேங்களா? அந்த காலங்களில் நான் வந்து சரியாக ப்ரிப்பேர் பண்ணல, அதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினா பதினேழுக்கு அப்புறம் பதினெட்டு அந்த எக்ஸாம் தான் நான் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நான் ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணேன். அங்கிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. அப்போனா வந்து இந்த இடத்துல என்ன சொல்ல வர அப்படின்னா, யாராலையும் வேணாலும் கண்டிப்பாக முடியும். நான் ஒரு பெரிய இவனெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஸ்டேட் ரேங்க் ஸ்டேட் ஒன்றாவது ரேங்க் எடுத்தவங்க கூட இருக்க தான் செய்கிறாங்க, ஓகேங்களா? குரூப் ஒன் அடிச்சவங்க இருக்க தான் செய்கிறாங்க, குரூப் டூ அடிச்சவங்க இருக்க தான் செய்கிறாங்க. நான் ஜஸ்ட் ஒரு இது ஒரு மோட்டிவேஷனுக்கு தான், ஓகேங்களா? அதனால் வந்து கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணால் நம்மளாலே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங், அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்குள்ளே போகிறது, அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறது, நம்மளுடைய வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க, அந்த மகிழ்வான தருணங்களையும் நம்மளாலையும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாராலையும் முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லாராலையுமே இந்த ஒரு ஜாப் வந்து வாங்க முடியும். இது குரூப் ஃபோருங்கிறது ஒரு சாதாரண தான். டூ டூ ஒன் அது அந்த லெவலில் கூட நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும், கன்சிஸ்டன்சி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது, ஓகேங்களா? அதனால் வந்து இந்த இடத்துல நம்ம சில தவிர்க்க வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. நம்ம என்ன தவறுகள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்கே சரி பண்ணணும். முந்தைய எக்ஸாமில் நம்ம என்ன தவறுகள் பண்ணியிருக்கோம், அடுத்த எக்ஸாமில் அதை நம்ம சரி பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். மெயினாக ஒன்றா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நம்ம நம்மளுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்னு சொல்லிட்டு அந்த வீடியோனுடைய லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், ஓகேங்களா? அதில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். இதில் வந்து நம்ம தடையாக இருக்குது சோசியல் மீடியா, அதுக்கப்புறம் வந்து தவறுகள், கடந்த கால தவறுகள்ங்கிறது மேக்ஸ் நமக்கு வராது அதை சரி பண்ணியிருக்கோமா, தமிழ் வராத அதை சரி பண்ணியிருக்கோமா, ஹிஸ்ட்ரி பாலிட்டி ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் ஹையர் ஸ்டடி வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிறோமா, சில பிசிர்கள் அதாவது ஹிஸ்ட்ரி பா பாலிட்டி ஐஎன்எம் தவிர ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து கொஞ்சம் ஓரளவாவது பார்த்துருக்கோமா, சில டோட்டலாக மீட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சரி பண்ண வேண்டியது இருக்குது. அந்த சில விஷயங்கள் கடந்த எக்ஸாம் கடந்த எக்ஸாம்லேருந்து அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம மூவ் ஆன் ஆகும்போது சில விஷயங்களை சரி பண்ணிட்டோமா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க வேண்டியது, அனலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தவறுகளை சரி பண்ணிவிட்டு அந்த அந்த பர்டிகுலர் ஏரியாலையும் நம்ம மார்க் பண்ணி மேலே வர முடியும். ஓகேங்களா? அதனால் அப்படி இல்லைன்னா நம்ம அதே ரேங்க் என்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதே நான் மூன்று வருடங்கள் கடந்த பின்னும் நான் அதே நூற்றி அறுபத்தி மூணு கொஸ்டினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தப்போ நம்ம என்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படிங்கிற அனலைஸ் பண்ண ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுது. அவ்வளோதான், எல்லாராலையும் முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறுகளை சரி பண்ணுங்கள். ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் எல்லாராலையுமே இது இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கான வருஷமாக இருக்கட்டும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெற்றி பெற்று போஸ்டிங் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து வாங்கணும் அப்படிங்கிற நான் இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். அதனால் வந்து ஹெவியாக வந்து நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டைம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ டைம் கிடைக்கும்போது படிச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இப்போ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ரிவைஸ் பண்ணுறது உங்களுக்கு பத்து நாள் கிடச்சிருந்தா பரவாயில்லையே, அஞ்சு நாள் கிடச்சிருந்தா பரவாயில்லையே, இன்னொரு நாலு நாள் கிடச்சிருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து நான் நல்லாவே வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இப்போ டைம் கிடைக்கும்போது நல்லா ஹெவியாக வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஒன் மந்த் படித்தாலுமே ரெண்டு மாதம் நல்லாவே சூப்பராக வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து போதுமான டைமெல்லாம் இருக்குது, நல்லபடியாக படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தான். இதில் வந்து எந்த ஒரு பெரிய அளவுக்கு நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அந்த மாதிரிலாம் நான் எந்த இந்த ஒரு வீடியோவில் எதுவுமே இல்லை வந்து கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனுக்கு நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை கடை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம அப்டேட் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.